இன்று எங்களோட பிரான்ஸில் உள்ள குட்டி தோட்டத்தில் வந்து இன்றைக்கு எடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பீன்ஸ் வந்து நிறைய தந்திருக்கு. பாவக்காய் முதல் தடவையாக 2 பாவக்காய், 2 சுக்குனி, பச்சை மிளகா, எங்களோட ஊர் மிளகா, அவரை. இந்த போத்தில் உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சுக்குனி அதை கொடுத்தேன் நான் அந்த பக்கத்து தோட்டத்துக்காரருக்கு. அவைகள் வந்து எனக்கு அதை வந்து இப்படி செய்து தந்திருக்கினேன். 2 மாதம் கழித்து சாப்பிட சொல்லி, அது கிட்டத்தட்ட ஊறுகாய் மாதிரி இருக்கும், அச்சாறு மாதிரி இருக்கும். அதை செய்து அப்புறம் சாப்பிட சொல்லி தந்திருக்கிறேன். அப்போ நானும் அவைகளுக்கு வந்து பீன்ஸ் இன்றைக்கு நிறைய கொடுத்துருக்கேன், மிளகாயும் கொடுத்துருக்கேன். வாங்க எங்களோட தோட்டத்தை போய் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. மறுபடியும் தோட்டத்துக்கு வந்தாச்சு. இன்றைக்கு நான் அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்தேன் நான். இப்போ இன்றைக்கு புதன்கிழமை. கொஞ்சம் மிளகாய், பச்சை மிளகாய் எடுப்போம், எங்களோட ஊர் மிளகாய். அதோட வந்து இந்த பைத்தங்காய் மறுபடியும் நிறைய காய்ச்சி தொங்குது, அதையும் எடுப்போம். எடுத்துக்கொண்டு முக்கியமாக வந்து பாவக்காய், பாவக்காய் இன்றைக்கு கொண்டு எடுத்துகிட்டு போகணும். வெள்ளிக்கிழமை வந்து கறி வைக்கிறதுக்கு அருமையாக வந்திருக்கு. எங்களுக்கு ஓரளவு சந்தோஷமாக இருக்கு. என்ன சொன்னால் எங்களோட ஊர் பச்சை மிளகாய், மற்ற பாவக்காய், மற்றது நீத்து பூசணிக்காய், அந்த பூசணி அதுவும் எல்லாம் வந்து நல்லா வந்துட்டு இருக்குது. என்ன சொன்னால் அந்த வெயிலும் அந்த பதமாக இருக்கிறதுனால வந்து காய்கள் வந்து நல்லா காய்ச்சி கொண்டிருக்குது. பார்க்கவே ஆசையாக இருக்குது. பின்னுக்கு பாருங்க, நான் போன வருஷம் வச்ச சின்ன ஒரு வாழைக்கண்டு எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னு சொல்லி. மற்றது நான் மறுபடியும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு நட்டுருக்கிறேன். அதுவும் வந்துட்டு இருக்குது. வர்றது வரட்டுமே. வாங்க உங்களோட குட்டி தோட்டத்தை சுற்றி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பின்னுக்கு நான் வச்ச உருளைக்கிழங்கு ஓரளவு வருது. வர்றது வரட்டும், வந்த வரைக்கும் லாபம். ஏண்டா வார மாதம் வந்து அந்த உள்ளி பூண்டு அது வந்து கொஞ்சம் நட்டு விட போகிறோம். நட்டால் வந்து அடுத்த வருஷத்துக்கு சரியாக இருக்கும். ஏண்டா அது குளிருக்குள்ளேயும் வரக்கூடிய ஒன்று தானே, அதனால் வந்து அது பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், பச்சை மிளகாய பாருங்க எப்படி காய்ச்சிருக்கண்டு, நிறைய இருக்குது காய். நான் இப்போ ஒரு கொஞ்சம் எடுக்க போகிறேன். அதே மாதிரி பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இது வந்து முதல் நட்ட அந்த பீன்ஸ் அதுக்கு வந்து பட்டு போயிருச்சு. ஆனால் பின்னுக்குள்ள பீன்ஸோட இதுதான் இதில் வந்து பாருங்கள் காயெல்லாம் தொங்குது. இதான் நல்லா இருக்குது பாருங்க. இந்த பச்சை மிளகாய் நல்லா தாராளமாக காய்ச்சிருக்குது. இப்போ கொஞ்சம் எடுக்க போகிறோம். இந்த பாருங்க அவரை, அவரை வந்து முதல் பெருசாக காய்க்கல தானே, இப்போ தொடர்ந்து காய்ச்சி கொண்டிருக்குது. அதோட வந்து பாருங்கள் இந்த பீன்ஸ் வந்து இது பட்டை மரம், அங்கால உள்ள அந்த புதிய மரத்தில் இருந்த பீன்ஸ் இஞ்சால படர்ந்து வர்றதுனால அதோட கொடி தான் இங்கே படர்றது. எல்லாத்தையும் எடுக்க போகிறேன்.
அவரை வந்து முதல் நான் கொஞ்சம் கவலைப்பட்டு இருந்தது. பிறகு இந்த மனைவி வந்து கிட்ட வந்து கதைச்சி விட்டு, அது ஒரு நாணம் மாதிரி சில நேரம் இருக்கலாம், ஒரு நம்பிக்கை தானே. அது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தாராளமாக நிறைய காய்கள் இருக்குது. சின்ன இருக்குது, பெருசும் இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீன்ஸ் வந்து பாருங்க, இப்போ ஒரு 3 ஞாயிற்றுக்கிழமை தான் பிடிங்கினான். இப்போவும் வந்து ஒரு 2-3 கிலோ எடுக்கலாம். அதே மாதிரி தான் கேரட்டும் வந்து கொஞ்சம் வந்திருக்கு. ஏற்கனவே நான் காமிச்சதானே பாருங்க. இந்த இது கேரட்டு இலையும் எடுக்கலாம் வறுக்கிறதுக்கு. அதோட வந்து இப்போ எல்லாத்தையும் எடுக்கிறேன், எடுத்து போட்டு பார்ப்போம். இது வந்து சுக்குனி வந்து எல்லாம் பிடுங்கிட்டேன். அப்படி இருந்தும் இருக்குது. இங்கே பாருங்கோ, இங்கே சுக்குனி அதில் ரெண்டு இருக்குது. அப்புறம் எடுப்போம். இது வந்து எல்லாம் இந்த இலையெல்லாம் வெட்டி விடணும். வந்தால் வரும். என்ன சொன்னால் அதுண்ட நேரம் முடிஞ்சுது. நிறைய காய் தந்துருச்சு, எக்கச்சக்கமாக காய் எடுத்துட்டேன். அவரை வந்து பீன்ஸ் வந்து இப்போ நிறைய வந்து பெருத்து கொண்டு போகுது. இப்போ இது வந்து இந்த முன்னுக்குள்ள உருளைக்கிழங்கு வந்து ஒரு இந்த பூச்சி ஒரு இனம் இருக்குது பாருங்க. இந்த பூச்சி இது வந்து எல்லாத்தையும் சாப்பிட்ரும், இலையை எல்லாத்தையும் சாப்பிட்ரும். நான் இந்த மேலால் இலையெல்லாம் பிடுங்கி எறிஞ்சிட்டேன். இருந்தாலும் மறுபடியும் இதில் வந்து மொச்சி போய் கிடக்குது, எடுத்து விடுவோம். அந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் வச்சேன் நான், அது விரையில பெருசாக. லீக்ஸ் நல்லா வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? இந்த பக்கத்து தோட்டக்காரங்க தந்த லீக்ஸான அது நல்லா வந்துட்டுருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பட்டர் நட், அந்த பூசணி இருக்குல்ல, முட்டி பூசணி பாருங்க. முட்டி பூசணி வந்து முதல் ஏற்கனவே ஒன்று எடுத்துட்டேன். இதுக்குள்ளே ரெண்டு பாருங்க பழுத்துருச்சு. இப்போ வந்து ஒரு 3 காய் 4 காய் வந்திருக்கு. மறுபடியும் இங்கே பாருங்க தழுத்து கொண்டு போகுது. நிறைய காய் வர்ற மாதிரியே வந்துட்டுருக்கு. வரட்டும். இதுங்கிட்ட பாருங்க பாவக்கன் இந்த எடுக்க போகிறோம். பாவக்கன் பாவல் பாருங்க காய்ச்சி தொங்குது. இங்கே கிளியெல்லாம் காய் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, 1 2 3 4 5 6. மற்ற சின்ன காயெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ வந்துகிட்டே இருக்குது. அதான் இந்த 8ஆம் மாதம் 9ஆம் மாதம் நல்ல காய் வரும். இதில் பாருங்க இந்த பீன்ஸ் இருக்குல்ல, எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்க. நிறைய கிடக்கு, தாராளமாக கிடக்குது. இப்போ எடுக்க போகிறோம். நிறைய உறவுகளுக்கு கொடுத்தேன் நான். என்ன சொன்னால் நாங்கள் கணக்காக வச்சு என்ன செய்கிறது, பகிர்ந்து உண்போம். அப்போ வேலையில் உள்ள என்னோடய வேலை செய்கிற உறவுகளுக்கும் கொடுத்தேன் நான், வெளி உறவுகளும் கொடுத்துருக்குறேன். இதான் நான் சொன்னேன் பாருங்கள், நீத்து பூசணி 2 காய் வந்திருக்கு.
இங்கே பாருங்க, ரெண்டு காய். இதுக்குள்ள வந்து பெரும்பாலும் இனி வந்து இந்த சுக்குனி வந்து பெருசாக காய்க்காது. ஏன்னு சொன்னால் அதுண்ட காலம் ஒன்று ரெண்டு அதுக்கு வருது. பரவாயில்லை, ஓகே, வந்த வரைக்கும் லாபம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த பீன்ஸ் எல்லாம் எடுக்க போகிறேன். நிறைய காய் இருக்குது. என்ன சொன்னால் ஆக விட்டாலும் முத்தின மாதிரி வந்துடும். அதனால் வந்து ஒன்று ரெண்டு விதைக்கு விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இனி கொஞ்சம் கொஞ்சமாக இதோட சீசன் முடிஞ்சிருந்தானே. பாருங்க, 4 நாளில் எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு பாருங்க, இப்படி காய்கள். ஓகே, முதல்ல வந்து எங்களோட பாவக்காய் ஒன்று எடுப்போம். ஆஹா, இங்கே பாருங்க, வெள்ளிக்கிழமைக்கு சாப்பாட்டுக்கு. எஸ் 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 எஸ், எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, ஒரு பாவை எடுத்திருக்கேன். பிறகு பார்த்து எடுக்கலாம். மற்ற கீழே உள்ளதும் சின்னந்தான், என்ன ஒன்று எடுக்கலாம் போல இருக்குது. என்ன சொன்னால் அதுக்கு மேலே அது பெருசாக வராது போல இருக்குது. அதையும் எடுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த கலரை பார்த்தா இதுதான். ஆவா, இங்கே பாருங்க, ரெண்டு. மற்றது தேவையை பொறுத்து பார்த்து எடுக்கலாம். பார்ப்போம், கொஞ்சம் பெருக்கட்டும். இதில் ஒன்று வந்து நெத்துக்கு விடுவோம். வாங்க, எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். இன்றைக்கு கிடைச்ச காய்கறியில் பாருங்கள், பீன்ஸு தாராளமாக வந்திருக்கு. அதோட வந்து பாவக்காய் ரெண்டு, ரெண்டு சுக்குனி, கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் அவரைக்காய். பீன்ஸ் வந்து இனி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சுன்னு போகும். இப்போ இனி பூக்கிறதெல்லாம் குறைஞ்சி இனி கொஞ்ச நாளில் அது நிறைய வந்துருச்சு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்து தோட்டத்தில் வந்து நாங்கள் ஏதாவது கொடுத்தா அவர்களும் ஏதாவது தருவார்கள் தானே, அப்படி தந்தது தான் அந்த சுக்குனியை வந்து இந்த மாதிரி செய்திருக்கிறார்கள். அது அப்படியே சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் தான் சாப்பிட சொல்லியிருக்காங்க. வாங்க பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாவல் ரெண்டு பாவக்காய், ஒன்று சின்ன ஒன்று பெருசு, முதல் தரம் எடுத்திருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எங்களோட தோட்டத்தில் உள்ள சுக்குனி அந்த பக்கத்து தோட்டத்தில் கொடுத்தான்னு சொன்னேன்ல, அவங்க கொண்டு போயிட்டு அதை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி கொண்டு தந்திருக்காங்க. ஒரு 2 மாதம் கழித்து சாப்பிட சொல்லி. அவ்வளோத்துக்கு நானும் இப்போ இன்றைக்கு அவைகளுக்கும் நிறைய பீன்ஸு, பச்சை மிளகாய், எங்களோட உரப்பு சாப்பிடுவீங்கன்னா இப்போ பச்சை மிளகாயும் கொடுத்துருக்கேன். அதோட சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னால் பாருங்கள், பாவை இதுக்காக தான் எதிர்பார்த்தது. இது எனக்கு முக்கியமானது வந்து இந்த எங்களோட பாவக்காயும் ஊர் மிளகாயும் ரெண்டும் அந்த மாதிரி வந்திருக்கு. அதோட பாருங்கள், இப்படி பதப்படுத்தி கொண்டு வந்து தந்திருக்காங்க.
சந்தோஷமாக இருக்குது. நிறைய கிடக்கு இன்றைக்கும். இனி போக போக என்னென்னு சொன்னால் இப்போ வந்து அந்த பூக்கள் எல்லாம் பூக்கிற கொஞ்சம் போச்சு. இனி இருக்கிற காயெல்லாம் மட்டும்தான் எடுக்க வேண்டி வரும். ஒரு 5-6 பீன்ஸ் வந்து நெத்துக்கு விட்டுருக்கேன். மற்றபடி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றும் எடுத்துகிட்டு வர செப்டம்பரோட இது முடிஞ்சிடும். அதுக்கு அப்புறம் செப்டம்பர் மாதம் நான் வந்து உள்ளி பூண்டு நட்டு விடுவேன். அது வந்து அடுத்த வருஷத்துக்கு பலனை தரும். எல்லாம் நாங்கள் பராமரிக்கிற பொறுத்து தான் இருக்குது. சின்ன தோட்டமாக இருந்தாலும் அது சரியாக பராமரித்தா அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நான் நெடுகலும் சொல்கிறதா, நீங்களும் ஒரு குட்டி தோட்டம் செய்து பாருங்கள். அது சந்தோஷமே வேறு. வேறு என்ன, இன்னொரு வீடியோ சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.